அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் இன்ப இயலில் 26வது அதிகாரமான அறிவின்மை பார்க்க போகின்றோம். அறிவுடைமையே மனிதனுக்கு சிறந்த நல்வாழ்வை கொடுக்கக்கூடியது என்பதை அறிவுடைமை அதிகாரத்தில் பார்த்தோம். அறிவின்மை என்பது பற்பல கேடுகளுக்கு காரணமாக அமையக்கூடியது என்பதை பற்றி இந்த பாடலில் பார்க்க போகின்றோம். அதாவது இயற்கையான நுட்பமான அறிவு இல்லாத திறன்தான் அறிவின்மையாம். ஒருவனுக்கு நுட்பமான அறிவில்லாத தன்மை வறுமையை கொடுக்கக்கூடியதாக அமையுமாம். அறிவுடைமையே ஒருவனுக்கு வளர்ச்சி தரக்கூடிய பெருஞ்செல்வம் ஆகும் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த பாடலில் பெண் தன்மையை விரும்பி ஆண் தன்மையை இழக்கக்கூடிய பேடி அணிகின்ற அணிகலன் அணிகலன் ஆகுமா என்று ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள் சமண முனிவர்கள் இந்த பாடலில். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 251. நுண்ணுணர்வின்மை வறுமை அஃதுடைமை பண்ண பணைத்த பெருஞ்செல்வம் எண்ணுங்கால் பெண்ணவாய் ஆணிழந்த பேடி அணியாலோ கண்ணவாத் தக்க கலம். நுண்ணுணர்வில்லாமையே ஏனையவை இருப்பினும் இல்லாமையை தரும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.